கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலே மீண்டுமாக உங்களை ஒரு அருமையான வார்த்தையோடு சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க்கு பத்து நாற்பத்தைந்து இப்படியாக சொல்கிறது, அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். பாருங்க, ஒரு அருமையான வார்த்தை. நாங்கள் இந்த காலங்களிலே இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்காக சிலுவையிலே பட்ட பாடுகளை தியானிக்கும் இந்த காலத்திலே கர்த்தர் எங்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தார். இயேசுவானவர் இந்த உலகத்திலே இருக்கும் போது அவர் தன் சீஷர்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தார், அதன் மூலமாக நாங்கள் என்னத்தை எங்கள் வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ளலாம் என்பதை இன்றைய நாளிலே நாங்கள் தியானத்துக்காக எடுத்திருக்கிறோம். பாருங்கள், மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாக தம் தன் ஜீவனை கொடுக்க வந்தார். இப்ப ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே இருக்கும்போது அவர் ஊழியம் செய்யும்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அதாவது அவர் அநேக ஜனங்களுக்கு நன்மைகள் செய்பவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. அவர் நோய்வாய்ப்பட்டவர்களை குணமாக்கினார், அநேக அற்புதங்களை செய்தார். அதாவது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார், உயிரோடு ஜ லாசருவை உயிரோடு எழுப்பினார். இப்படியாக அநேக காரியங்கள் அவர் நன்மை செய்பவராகத்தான் இந்த உலகத்தில் அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தன் ஜீவனை பற்றி கவலைப்படாமல் அவர் மக்கள் நலன் கருதி அவர்களுக்காக இந்த உலகிலே அவர் பட்ட பாடுகள், அவர் செய்த ஊழியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் வேதத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஒருபோதும் மற்றவர்கள் தனக்கு என்ன செய்வார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. தான் ஜனங்களுக்கு என்ன செய்யலாம், அதாவது தான் ஜனங்களுக்கு எப்படி ஊழியம் செய்யலாம் என்பதிலேயே அவர் மிகவும் குறியாக இருந்தார் என்பதை நாங்கள் வேதத்திலிருந்து அநேக காரியங்கள் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அவர் அது மட்டுமல்லாதபடி அவர் தன்னை சுற்றியுள்ள சீஷர்களுக்கும் தன்னை சுற்றியுள்ள ஜனங்களுக்கும் எப்படியாக வாழ வேண்டும் என்ற அநேக பாடங்களை அவர் கற்றுக் கொடுத்திருந்தார் என்பதை நாங்கள் கண்டு கொள்ளலாம். நீங்கள் பாருங்கள், யோவான் நாலு பதினொன்றை பாருங்கள். இயேசு எப்படி தன் ஊழியங்களை ஊழியத்தை செய்தார், அதன் மூலமாக அவர் என்னத்தை அவர் தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், அதன் மூலமாக நாங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் பார்க்கலாம். இந்த இடத்திலே பாருங்கள், இயேசுவானவர் இந்த இடத்திலே தன் சீஷர்களின் கால்களை கழுவினார். அதன் மூலமாக அந்த நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் அந்த லாஸ்ட் சப்பர், அதாவது ஆண்டவர் அந்த ராப்போஜனத்தில் பந்தி இருந்த நேரத்திலே அவர் என்ன செய்கிறார்? அவருக்கு தெரியும் தன் பாடுகளுக்குள்ளால் செல்ல போகிறேன் என்பதை அறிந்தது அறிந்து அவர் கடைசியாக தன் சீஷர்களோடு அந்த ராப்போசன பந்தியில் இருந்தபோது அவர் என்ன செய்கிறார்? தன் சீஷர்களின் கால்களை கழுவினார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இதன் மூலமாக அவர் என்னத்தை வெளிப்படுத்தினார்? தாழ்மையை. எப்படி நாங்கள் தாழ்மையாக அவர் உருவெடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்பதற்கு உதாரணமாக அதை அவர் வெளிப்படுத்தினார். அவர் எப்படியானவர்? இயேசுவானவர் ஒரு ராஜாதி ராஜா, அண்ட சராசரங்களை படைத்து அதை ஆளுகை செய்பவர். அப்படியான அந்த ராஜாதி ராஜா இந்த உலகத்துக்கு மனுக்கூலம் பூண்டு தன்னையே மனுஷ குலத்துக்காக தாழ்த்தினார் என்பதை நாங்கள் இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். அவர் எப்படி தன் சீஷர்களின் கால்களை கழுவினன் மூலமாக தன் தாழ்மையை வெளிப்படுத்தினார், தன் அன்பை வெளிப்படுத்தினார். இவ்வளவு அருமையான பாடத்தை நாங்கள் இருந்து கற்றுக்கொள்ளலாம் என்று பாருங்க. அது மட்டுமல்ல பாருங்க, யோவான் ஒன்று இருபத்தி ஏழை பார்த்தோம்னால் எங்களுக்கு ஆஹ் யோவான் ஸ்நானனை பற்றி தெரியும். அந்த யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், ஆம், அவரின் பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் சொல்லுகிறார், எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர், எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று யோவான் சொல்லுகிறார். இதிலிருந்து அவர் என்னத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால், இயேசுவானவர் எவ்வளவு மேன்மையானவர் என்று பாருங்க. அந்த மேன்மையான அந்த மனிதன் அந்த மனுக்கூலம் போன்று இந்த உலகத்துக்கு வந்து அவர் தன்னை தாழ்த்தி, இந்த மனுக்குலத்துக்கு தன்னை தாழ்த்தி அந்த தன் சீஷர்களின் கால்களை கழுவுவதன் மூலமாக அவர் எண்ணத்தை வெளிப்படுத்தினார், தன் தாழ்மையை வெளிப்படுத்தினார். அது மட்டுமல்ல, இந்த இடத்திலே பாருங்கள், ஒரு காரியத்தை நான் நினைத்து பார்த்தேன். அந்த இடத்தில் அவர் யூதாஸ் காரியோத்தின் கால்களை கழுவினார், பேதுருவின் கால்களை கழுவினார். என்னும் ஒரு சில மணிகளுக்குள் அந்த யூதாஸ் காரியோத்து தன்னை காட்டி கொடுக்க போகிறான் என்று அவருக்கு தெரிந்திருந்தும் கூட அவர் பாருங்கள் அந்த இடத்தில் அவனின் கால்களை கழுவினார். ஆம், பேதுருவானவன் தன்னை மறுதலிக்க போகிறான் என்று தெரிந்திருந்தும் கூட அவர் அந்த அவர் சீஷர்களின் கால்களை கழுவினார். அப்ப இதன் மூலமாக பாருங்க, அந்த இடத்துல என்னத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார்? ஒன்று, அன்பை வெளிப்படுத்துகிறார். அன்பான உருவமெடுத்த அந்த இயேசு அந்த அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அது மட்டுமல்ல, மன்னிப்பை வெளிப்படுத்தினார். மன்னிப்பின் தேவனாக உருவெடுத்தார். ஆஹ் கடைசி நேரத்தில் கூட அந்த சிலுவையிலே அவர் பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்ன அந்த இயேசு பாருங்க, யூதாஸ் காரியோத்து தன்னை காட்டி கொடுக்க போகிறான் என்று தெரிந்திருந்தும், பேதுரு தன்னை மறுதலிக்க போகிறான் என்று தெரிந்திருந்தும் கூட அவர்களின் கால்களை கூட கழுவினார். பாருங்க அருமையான சகோதரா சகோதரி, இந்த நாட்களிலே நாங்கள் கர்த்தர் எங்களுக்காக பட்ட பாடுகளை நாங்கள் தியானிக்கும் காலங்கமாக இருக்கிறது. கர்த்தர் எங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கிறார்? தாழ்மையை எதிர்பார்க்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறாராம், ஆனால் பெருமை உள்ளவனுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சோ கர்த்தர் எங்களிடமிருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறார்? ஒரு தாழ்மை. அவர் எப்படி இந்த உலகத்திலே தாழ்மையாக வாழ்ந்தாரோ அதை எதிர்பார்க்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் நாங்கள் மன்னிப்பை எதிர்பார்க்கிறார். அவர் இந்த உலகத்தில் வந்தபோது ஊழியம் செய்ய வந்தார், ஊழியம் கொள்ள வரவில்லை. சோ மற்றவர்கள் எங்களுக்கு என்னத்தை செய்வார்கள்? நாங்கள் எல்லாரும் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம், தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புவர்களாக இருக்கிறோம், தேவராஜ்யத்துக்கு ஜனங்களை கொண்டு வந்து அவரின் கற்பனைகளை நடப்பவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும் எங்களிடமிருந்து கர்த்தர் என்னத்தை எதிர்பார்க்கிறார்? நாங்கள் ஊழியம் செய்பவர்களாக, ஊழியம் கொள்பவர்களாக அல்ல. மற்றவர்கள் எங்களுக்கு என்ன செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்காதபடி நாங்கள் ஜனங்களுக்கு என்னத்தை செய்யலாம், நாங்கள் எப்படி கர்த்தரின் ராஜ்யத்தை கட்டலாம் என்பதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று இயேசு இந்த அருமையான தன் பாடம் சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்து அதைத்தான் கர்த்தர் இயேசு எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆம் சகோதரா சகோதரி, நாங்கள் எல்லாரும் ஊழியக்காரர்கள். நாங்கள் தாழ்மை எப்படி இயேசு தாழ்மை தன்னிலே பூண்டு த எங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாரோ அதே போல நாங்கள் இந்த உலகத்திலே தாழ்மை உள்ளவர்களாக, மன்னிப்பு கொடுப்பவர்களாக எத்தனையோ பேர் எங்கள் வாழ்க்கையிலே எங்களை காயப்படுத்தி இருப்பார்கள். ஆனாலும் கர்த்தர் யோசித்து பாருங்கள், அந்த காயங்கள் சில வேளைகளை மறப்பது கஷ்டமாக இருக்கும், மன்னிப்பு கொடுப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் ஆஹ் கர்த்தரை இயேசுவை யோசித்து பாருங்கள். அவர் இந்த உலகத்திலே நன்மை செய்பவராய் சுற்றி திரிந்தும் கூட இந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லையே. இந்த ஜனங்கள் அவரை சிலுவையிலே அந்த பாடுகளுக்குள்ளால் செல்ல அனுமதித்தார்களே. ஆனாலும் கர்த்தர் எங்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? தான் எப்படி இருந்து தான் அவரின் அந்த கேரக்டர்ஸ், அவரின் அந்த அட்டிடியூட், எங்கள் தன் சாயலாக படைத்த இயேசு எங்களை தன் சாயலாக எங்களை படைத்தவர் தன்னை போல நாங்க மாறணும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஸோ இந்த காலங்களிலே சகோதரா சகோதரி, யாராவது உங்கள் வாழ்க்கையில ஆம், மிகவும் உங்களை ஹர்ட் பண்ணி இருக்கலாம், அவர்கள் செய்த காரியங்கள் உங்களால் மறக்க முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் மன்னித்து விடுங்கள், மன்னியுங்கள். அன்பு செலுத்த நீங்கள் ஏங்குகிறீர்கள், யார் உங்களிடம் அன்பு செலுத்துவார்கள் என்று நீங்கள் ஏங்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அன்பு செலுத்த அவர் ஒருவர் உங்கள் வாழ்க்கையிலே போதுமானவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, தாழ்மை உங்களோடு கூட இருப்பவர்களுக்கு உங்களை உங்களை கொடுக்க கர்த்தர் ஊழியம் செய்ய எப்படி வந்தாரோ அதே போல நாங்களும் ஊழியம் செய்பவர்களாக, ஊழியம் கொள்ளுபவர்களாக அல்ல அப்படி இருக்கணும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த ஒரு சிறிய தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். Thank you. God bless you all.